வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இதுவரைக்கும் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து வந்த க பொன்முடிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கு. இது ஊழல் அரசுகளுக்கு மீண்டும் நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எச்சரிக்கை மணி. இதுல ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் தண்டனை பெற்று தன்னுடைய அமைச்சர் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் இழந்திருக்கிறார். இது ஆளும் திமுக அரசுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய செய்திதான். ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக தன் மீதான ஊழல் கறை தொடர்ந்து படியாமல் பார்த்து கொண்டால்தான் அதற்கு எதிர்காலமும் இருக்கு, அதற்கான வாய்ப்புகளும் இன்னமும் இருக்கு. அந்த வகையில தான் அந்த வாய்ப்புகள் என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இப்ப பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். பொன்முடிக்கு எதிரான வழக்கில் அவருக்கு அளிக்கப்பட்ட தண்டனை தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பித்து வரக்கூடிய பல முன்னாள் இந்நாள் அமைச்சர்களுக்கும் நிச்சயமாக மனதில் ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். இந்த தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வார். அதன் மூலம் அவருக்கு அளிக்கப்பட்ட தண்டனை மேல்முறையீடு தீர்ப்பு வரும் வரை நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அந்த தீர்ப்பு ஒருவேளை அவருக்கு சாதகமாக கூட அமையலாம். ஆனா அது வரைக்கும் திமுக மீதும் இன்றைய ஆளும் அரசின் மீதும் மக்கள் மன்றத்துல ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்கிறத மறுக்க முடியாது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் முதல் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வரைக்கும் திமுக ஆட்சியில உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து வந்த பொன்முடி கனிம வளத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தார். அந்த காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ஒன்னே முக்கால் கோடி சொத்துக்கள் சேர்த்ததாக ஊழல் தடுப்பு பிரிவு சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட பொன்முடி அவருடைய மனைவி விசாலாட்சி மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் ரெண்டாயிரத்தி பதினாறுல விடுவிச்சது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஊழல் தடுப்பு பிரிவு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் மேல்முறையீடு தாக்கல் செஞ்சது. அந்த வழக்கினுடைய விசாரணை இறுதி முடிவுக்கு தற்போது வந்திருக்கு. அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் வருமானத்திற்கு அதிகமாக ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு கோடி, அதாவது அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் சொத்து குவிச்சிருக்கிறதாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த வழக்குல பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் குற்றவாளிகள் அப்படின்னு தான் நீதிபதி அறிவித்தார். அதை தொடர்ந்து பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் தலா மூணு வருஷம் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த அதிரடி தீர்ப்பு காரணமாக தற்போது பொன்முடி திருக்கோயிலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியையும் தமிழக அமைச்சர் பொறுப்பிலிருந்தோ உடனடியாக விலக்கப்பட்டிருக்கிறார். அவர் வகித்த பதவி ராஜகண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்றிருக்கிற பொன்முடி மீது மற்றொரு வழக்கும் உயர்நீதிமன்றத்தின் பார்வையில நிலுவையில இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையிலான ஆண்டுகள்ல திமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்துறை அமைச்சராக பொன்முடி இருந்த போது வருமானத்திற்கு அதிகமாக ஒன்னு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி அளவுக்கு சொத்து குவித்திருக்கிறதா அவர் மீதும் அவருடைய மனைவி விசாலாட்சி, மாமியார் சரஸ்வதி, நண்பர்கள் மேல லஞ்ச ஒழிப்புத்துறை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துல ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருந்தது. அந்த வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நீதிமன்றத்துல நிலுவையில இருந்து வந்தது. உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை அடுத்து அந்த வழக்கு வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அந்த வழக்கை விசாரிச்ச வேலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் சொத்து குவிப்பு வழக்குல குற்றஞ்சாட்டப்பட்ட அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி உள்ளிட்டோரை விடுதலை செஞ்சு கடந்த ஜூன் மாசம் தீர்ப்பு வழங்கினது. இந்த தீர்ப்புக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துல எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரித்து வரக்கூடிய நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் என்ன பண்ணாரு, தானாக முன்வந்து இந்த வழக்கின் சீராய்வு மனுவை எடுத்து விசாரணை நடத்தினார். அப்போ அவரு, நான் பார்த்ததிலேயே மிக மோசமான வழக்கு இதுதான், அதனாலதான் நானா முன் வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு கருத்து சொன்னார். நீதித்துறை வரலாற்றிலேயே இது ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய விஷயம். இந்த நிலையில பொன்முடி இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் பொன்முடியின் கோரிக்கையை ஏற்க மறுத்தார். அதோட ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் நீதித்துறையில் இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு குறிப்பிட்டார். அந்த வழக்கு விசாரணை தற்போது நிலுவையில தான் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையிலான காலத்துல வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்குல தான் தற்போதைய தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறதால பொன்முடியுடைய அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி பறிபோயிருக்கு. ஊழல் பிரச்சனையில இந்த திமுகவும் அதிமுகவும் மாட்டிக்கிறது ஒன்றும் புதுசே கிடையாது. அதே போல ரெண்டு கட்சிகளை சேர்ந்த அமைச்சர்கள் பலரும் சொத்து குவிப்பு வழக்குகளுக்கு ஆளானவங்க தான். ஆனா ஒரு கட்சியின் தலைவியாக விளங்கிய ஜெயலலிதாவுக்கு சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை கிடைச்சது தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு பெரிய திருப்பு முனையை கூட ஏற்படுத்தினது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவியாக இருந்த ஜெ ஜெயலலிதா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தண்டனை பெற்று தனது சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியையும் முதல்வர் பதவியையும் இழந்தார். அதன் மூலம் ஊழல் வழக்குல சிறை தண்டனை பெற்ற முதல் முதல்வர் அப்படிங்கிற முத்திரை அவர் மேல விழுந்தது. அடுத்து ஊழல் வழக்குல தண்டனை பெற்ற இரண்டாவது நபரும் அவர்தான். உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்புக்கு முன்னதாக சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் காலமாயிட்டார். அதனால அந்த வழக்குல குற்றஞ்சாட்டப்பட்ட மீதி இருக்கிற சசிகலா உள்ளிட்ட நாலு பேர் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டியதா இருந்தது. ஜெயலலிதாவுக்கு முன்னாடி சுடுகாட்டு கூரை வழக்குல ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதால தன்னுடைய மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை இழந்தவர் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தமிழகம் கர்நாடக மாநில எல்லையில நடந்த கலவர வழக்குல அதிமுக ஆட்சியில விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அதனால அவரும் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியையும் அமைச்சர் பதவியையும் இழக்க வேண்டியதாயிற்று. திமுக அதிமுகன்னு மாறி மாறி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் தான் தமிழகத்துல ஆளும் கட்சிகளாக ஆளும் அரசுகளாக இருக்காங்க. இருந்தா கூட ஊழலிலும் ரெண்டு கட்சிகளும் ஒன்றை ஒன்று சளைத்தவையாக இல்லை அப்படிங்கிறத பொன்முடிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு உறுதிப்படுத்திருக்கு. பொன்முடிக்கு எதிராக கிடைச்சிருக்கிற இந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் செய்யப்படும் மேல்முறையீட்டுல சாதகமான தீர்ப்பு வரும். இதனால திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு தற்காலிகமானதுதான். இதனால திமுகவுக்கு எந்த பெரிய பாதிப்பும் வராது அப்படின்னு அந்த கட்சிக்காரர்கள் வாயளவுல பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே திமுகங்கிற மிகப்பெரிய பிம்பம் இந்த தீர்ப்பின் மூலம் மக்களிடத்துல கொஞ்சம் சரிந்துதான் போயிருக்கு. ஊழல் கட்சி அப்படின்னு அதிமுகவை விரல் நீட்டி குற்றம் சாட்டி வந்த மு க ஸ்டாலின் வரும் மக்களவை தேர்தல் நேரத்தில் நடைபெறக்கூடிய திமுகவுக்கு எதிரான ஊழல் பிரச்சாரத்தின் போது எப்படி சமாளிக்க போறார் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான எதிர்பார்ப்பாகத்தான் இப்ப இருக்கு. திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற கட்சிகளுக்கும் இந்த தீர்ப்பு ஒரு தர்ம சங்கடத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி இருக்கும். இப்போதைக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தண்டனை பெற்றிருக்கிற பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு விசாரணை விரைந்து முடிந்து அவருக்கு ஒருவேளை சாதகமான முடிவு வந்தால்தான் திமுக மீது படிந்திருக்கிற கரையை போக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் விரைவில் அமைவதற்கான ஒரு சூழல் தற்போது தென்படவும் இல்லை. தனிப்பட்ட முறையில பொன்முடியினுடைய அரசியல் வரலாற்றுல இது மிகப்பெரிய பின்னடைவு தான். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி காலத்துல கட்சியிலும் அமைச்சரவையிலும் செல்வாக்கு மிக்கவராக வளர்ந்தவர் தான் பொன்முடி. அதே போல இன்றைய முதல்வரான மு க ஸ்டாலினுடன் மிக நெருக்கமாக இருப்பவர் தான். மு க ஸ்டாலின் தான் வருங்கால திமுக தலைவர் அப்படின்னு தூக்கி பிடித்த மிகச்சில முக்கியமானவங்கள ஒருத்தர் தான் பொன்முடி. ஒரு கல்லூரியுடைய பேராசிரியராக வலம் வந்தவரும் திராவிட இயக்க கொள்கைகளை பொது மேடைகளில் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லக்கூடிய நபராகவும் பொன்முடி இருந்து வரார். அண்மை காலம் வரைக்கும் பல்வேறு தருணங்கள்ல தமிழக ஆளுநர் அதிகார வரம்பு மீறல் செய்யறதாக கடுமையாக குற்றம் சாட்டி வந்தவர் தான் பொன்முடி. இன்னைக்கு கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ஒருவராக விளங்கக்கூடிய அவர் ஊழல் வழக்குல தண்டனைக்குள்ளானதை ஒரு மிகப்பெரிய சரிவாகத்தான் இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. திமுகவில் இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய மேலும் சிலர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் நிலுவையில இருக்கு. அதே போல அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சர்களாக இருந்தவங்க பல பேர் மீதும் இத்தகைய ஊழல் குற்றச்சாட்டுகள் நிலுவையில இருக்கு. இவை எல்லாமே நீதிமன்றங்களுடைய விசாரணைக்கு முழுமையாக உட்பட்டு அந்த விசாரணைகளின் முடிவில் கிடைக்கக்கூடிய தீர்ப்புகளால் மட்டும்தான் தமிழகத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பீடித்திருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நடுநிலை அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து வந்தவர் ஜெயலலிதா. ஆனா அவர் ஊழல் வழக்குல சிக்கினதாலதான் மன உளைச்சலுக்கு பல நேரங்கள் ஆளாகி தலைகுனிய வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டது. ஒரு முதல்வராக கம்பீரமாக வீற்றிருந்த அவர் ஒரு தீர்ப்பின் மூலம் சில நிமிடங்கள்ல தன்னுடைய அதிகாரமிக்க பதவியை இழந்து நின்ற அவருடைய மனநிலையை யாராலும் கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்று அதிமுக ஆட்சி காலத்தை நிறைவு செய்தார் தான். ஆனால் அந்த கட்சி மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களில் தொடர்ந்து பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் ஆட்சியில நிலவுன ஊழல் தான். அதோட உள்கட்சி பிரச்சனையும் சேர்ந்துகிட்டதால அதிமுக திமுக கிட்ட கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பெரிய தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது. அப்படிப்பட்ட நிலையில திமுக அமைச்சர் ஒருத்தர் நீதிமன்ற தண்டனையின் காரணமாக பதவி இழந்திருக்கிறது அதிமுகவுக்கு உற்சாகம் அளிப்பதாக இருந்தால் கூட அது அந்த கட்சிக்கு ஒன்று ஒரு பெரிய சாதகமான பலனை தருவதற்கான வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம், ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உள்ளிட்ட சிலர் மீது ஊழல் வழக்குகளில் கிடைத்த தண்டனைகள் மட்டுமின்றி இப்ப அக்கட்சியின் மேல்மட்ட நிர்வாகிகளாக இருக்கிற பல பேர் மீதும் ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள் எல்லாம் இப்ப அவங்கவுங்க தலைக்கு மேல கத்தியாக தொங்குது. இந்த நிலையில திமுகவை அவங்க விமர்சனம் செய்யறத ஈயத்தை பார்த்து இழித்ததாம் பித்தளை அப்படிங்கிற பழமொழியை நினைச்சு மக்கள் சிரிக்கத்தான் செய்வாங்க. தமிழகத்துல வளர துடிக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் அதிமுக ஆட்சியின் ஊழலை காரணம் காட்டி இந்த முறை ஆட்சியில் அமர்ந்துள்ள திமுக மீது அடுக்கடுக்கான கேள்விக்கணைகளை தொடுப்பதற்கு பொன்முடியுடைய வழக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு. குறிப்பா தமிழகத்துல வேரூன்ற பகீரத முயற்சியை மேற்கொண்டிருக்கிற பாஜக திமுக அதிமுக மீதான ஊழல் பிரச்சனைகளை தனக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு தொடர்ந்து முயற்சித்து வருது. அந்த வகையில அந்த கட்சி பொன்முடிக்கு எதிரான வழக்குல அளிக்கப்பட்டிருக்கிற தண்டனையை பூதாகாரமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. ஒருவேளை திமுக அதிமுக அணி இல்லாத மூன்றாவது அணியை வரும் மக்களவை தேர்தலில் பாஜக அமைத்து தேர்தலை சந்திச்சதுன்னா திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளும் ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொல்லி எளிதாக முத்திரையிட்டு பிரச்சாரம் செய்யறதுக்கு பொன்முடி மீதான ஊழல் வழக்கு அந்த அணிக்கு பயன்படும். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் உச்சநீதிமன்றம் வரை ஜாமீன் கோரி மேல்முறையீடு செஞ்சும் இதுவரைக்கும் சரியான பலன் கிடைக்கல. ஆளுநரோட ஏற்பட்ட அதிகார வரம்பு மோதலை அடுத்து தொடர்ந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜியை முதல்வர் மு க ஸ்டாலின் நீடிக்க வச்சுட்டு வரார். இது எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் மட்டுமில்லாமல் உண்மையான திமுக விசுவாசிகளான அடிமட்ட தொண்டர்களுடைய டீக்கடை பேச்சுகளுக்கும் முதல்வர் ஆளாகி இருக்கிறார். ஒரு பக்கம் சென்னை பெருவெள்ள பாதிப்பு என்பது உடனடி மீட்பு நடவடிக்கையை அரசு நிர்வாகம் ஒரு சில இடங்களில் முறையாக மேற்கொள்ள அப்படிங்கிற குற்றச்சாட்டு மு க ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பினது. நிவாரண நிதியுதவி அறிவிப்பு மூலம் மக்களுடைய எதிர்ப்பு உணர்வை கொஞ்சம் ஆளும் திமுக குறைச்சிருக்கு. அந்த வடு மறையறதுக்கு முன்னாடியே சென்னை வெள்ளத்தை விட பெரிய வெள்ளம் நெல்லை மாவட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்தி இயற்கையும் ஆளும் அரச வேதனையில ஆழ்த்த தொடங்கியிருக்கு. இந்த நிலையில பொன்முடி வழக்கின் தீர்ப்பு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மற்றொரு பெரிய தலைவலியாகவே அமைஞ்சிருக்கு. தமிழகத்துல ஊழலும் லஞ்சமும் தொடரக்கூடிய நிலையில திமுக அதிமுக இல்லாத நேர்மையான ஒரு மாற்று அரசியல் கட்சியை மக்கள் விரும்புற மனநிலை மெல்ல அதிகரிச்சு வருது. இந்த நிலையில இடம், சூழல், காலத்தை கணக்குல வச்சுக்கிட்டு திமுக இப்போதாவது மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. இதனால இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது திமுக மார்த்தட்டி தேர்தல் களத்தை சந்திச்சதோ அதே வீரியத்தோட வரும் மக்களவை தேர்தலை சந்திக்கிறது இயலாத காரியமாகத்தான் தென்படுது. ஊழலுக்கு எதிரானவர்கள்னு அரசியல் பிரச்சாரம் செய்யாம மீதம் இருக்கக்கூடிய ஆட்சி காலத்துல ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை திமுக துணிச்சலாக எடுத்து மக்கள்கிட்ட நம்பிக்கையை ஏற்படுத்த இன்னமும் வாய்ப்பு இருக்கு. ஊழல் குற்றச்சாட்டுகள் நிலுவையில் இருக்கும் அமைச்சர்களையும் ஊழல் குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை இருந்து கொண்டிருக்கிற அமைச்சர்களையும் நீக்கி அவங்களுக்கு கட்சி பொறுப்பை கொடுத்துட்டு புதியவர்களை அமைச்சரவையில மு க ஸ்டாலின் சேர்க்கறதுக்கு தயக்கமின்றி தயாராகணும். இல்லாட்டினா வரிசையா ஒரு சில அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் எதிரான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய சூழல்ல கட்சிக்கும் ஆட்சிக்கும் பேராபத்து ஏற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். இதை முதல்வர் மு க ஸ்டாலின் மனதில் கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. ஒருவேளை ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான அமைச்சர்கள் நிரபராதிகள்னு உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டு மனு வரை சென்று தீர்ப்பு கிடைக்கும் பட்சத்துல அவங்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கவும் அவர் உத்தரவாதம் கூட தரலாம். இந்த தருணத்தையும் சரியாக முதல்வர் மு க ஸ்டாலின் பயன்படுத்த தவறிட்டார்னா அவரே திமுகவினுடைய எதிர்காலத்துக்கு குழி வெட்டுறாருன்னு தான் அர்த்தம் அப்படிங்கிறது தான் அரசியல் ஜோதிடர்களுடைய கணிப்பாக இருக்கு. மக்கள் பணியாற்ற வரும் சட்டப்பேரவை மக்களவை பிரதிநிதிகள், அமைச்சர்கள் நேர்மையை கடைபிடிக்கும் போக்கு தமிழகத்துல மீண்டும் மலர்வதற்கான வாய்ப்பு என்றைக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஏக்கம் பெரும்பாலான மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஏக்கம் உங்களுக்கும் இருக்கும்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் நண்பர்களே. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.